எப்போ பார்த்தாலும் படி படி படி. கொஞ்சம் தான் யோசிக்க மாட்டீங்களா அந்த புள்ள எப்படி படிக்கும்னு? படித்தா மட்டும் போதுமா? நல்லா சாப்பிட்றாங்களான்னு பாருங்க, நல்லா தூங்கினாங்களான்னு பாருங்க, நல்லா எக்ஸசைஸ் செஞ்சாங்களான்னு பாருங்க, விளையாடினாங்களான்னு பாருங்க. ஒரே படி படினா அந்த புள்ள எப்படி படிக்கும்? உங்களுக்கெல்லாம் அறிவுன்றது இல்லையா? எங்கே இருக்கு அறிவு? சிந்திங்க, சிந்திங்க. மக்களே, என்னை பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு கோடான நன்மைகள் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ 5000 வீடியோ தாண்டிடுச்சு. இன்றைக்கி 6வது வருஷம் போகிறேன். உங்களோட ஆசீர்வாதம் வேணும், மக்களுடைய ஆசீர்வாதம் வேணும். எங்களோட முயற்சி தான் இல்லையா? எங்களோட முயற்சி செஞ்சால் அந்த ஈஸ்வரன் எங்களுக்கு கொடுக்குற கொடுப்பாரு கண்டிப்பாக. மக்களே வாங்க, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். அப்போ படி படினா அந்த புள்ள எப்படி படிக்கும்? படிப்பு வந்து எங்களோட வாழ்க்கையில் காவாசி தான் தேவைப்படும். மிச்சத்தெல்லாம் அனுபவ படிப்பு தான் தேவைப்படும். எங்களை மாதிரி அனுபவம் உள்ளவங்களை சந்திச்சு சிந்திச்சு பாருங்க, எல்லாம் நல்லது நடக்கும். ஓகே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். ஓகே, பாய்.